வணக்கம். பாடம் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம். நம்ம அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு வேலைக்கும் படிமுறைப்படி நம்ம செய்கிறோம். நம்முடைய அன்றாட நடவடிக்கை சரிவர செய்ய எடுத்துக்கொள்ளும் படிப்படியான செயல்முறையே நெறிமுறையாகும். முட்டை சாண்ட்விச். நாங்கள் முட்டை சாண்ட்விச் செய்ய போகிறோம். வாங்க அதோட செய்முறையை பார்க்கலாம். முட்டை சாண்ட்விச்சுக்கு தேவையான பொருட்கள்: அவித்த முட்டை, பேண்டா, தக்காளி பழம், ரொட்டி. முதலில் இரண்டு துண்டு ரொட்டியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் பிளாண்டாவை தடவ வேண்டும். பாருங்க, நம்ம இந்த ரொட்டியில பிளாண்டாவை இப்படி தடவ வேண்டியதான். இந்த ரொட்டியில எல்லா இடத்துலையும் இந்த பிளாண்டா தடவப்படணும். அப்படி அப்பனாதான் இந்த ரொட்டி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, நம்ம ரெண்டு ரொட்டி துண்டுலையும் பிளாண்டாவை தடவிட்டோம். இது முட்டைகளை சிறு துண்டுகளாக வெட்ட வேண்டும். வெட்டின சிறு துண்டு முட்டைகளை ரொட்டியின் மேலே வைக்கணும். அடுத்து ஸ்லைஸாக வெட்டி வச்ச தக்காளி பழத்தை இதுக்கு மேலே வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரொட்டியை நல்லா மூடிடணும். பாருங்க, முட்டை சாண்ட்விச் தயாராயிடுச்சு. இந்த முட்டை சாண்ட்விச்சை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் உங்கள் ஹரிபிரியா. நன்றி.
வணக்கம். நாங்கள் வந்து ஆண்டு ஆறு மாணவர்கள். பாடம் தகவல் தொடர்பு தொழில்நுட்பம். இன்று பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி நெறிமுறை பயன்படுத்தி செய்ய போறோம்னு பார்க்க போறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில அணிச்சல் தயாரிக்கிறோம், பள்ளிக்கு செல்றோம், பழச்சாறு தயாரிக்கிறோம். இதை போன்ற நடவடிக்கைகளை நம்ம நெறிமுறை பயன்படுத்தி தான் செய்யறோம். இன்று பார்த்தீங்கன்னா எப்படி சாடின் சாண்ட்விச்சை நெறிமுறை பயன்படுத்தி செய்ய போறோம்னு பார்க்க போறோம். வாங்க அதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம்.
சார்டின் செய்வதற்கு தேவையான பொருள்கள்: தக்காளி, முட்டை, வெள்ளரிக்காய், சாடின் பிரட்டல்.
இச்சூழ்நிலையில நம்ம சுத்தத்தை பேணுவது மிகவும் அவசியம். நம்ம வந்து நம்ம கைகளில் நெகிழி கையுறையை அணிந்து கொண்டு நம்ம இப்ப சாடின் சாண்ட்விச்சை செய்ய போறோம். வாங்க செய்முறை பயிற்சியை பார்க்கலாம். முதலில் நம் ரொட்டியில் சாடின் பிரட்டலை தடவ வேண்டும்.
நன்றாக அனைத்து இடங்களிலும் படும் வரை தடுக்குனீங்கன்னா நம்ம சாப்பிடும் பொழுது சுவையாக இருக்கும். இரண்டாவதாக நறுக்கிய வெள்ளரிக்காயை வைக்க வேண்டும். மூன்றாவதாக முட்டைகளை வைக்க வேண்டும். இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக எண்ணெயில் பொரித்து துண்டுகளாக வெட்டி வைக்க வேண்டும். மூன்றாவதாக நறுக்கிய தக்காளி பழத்தை வைக்க வேண்டும். இறுதியாக நாம் இரண்டாவது ரொட்டியை எடுத்து மூடிட வேண்டும். டடா, நமது சுவையான சார்டின் சாண்ட்விச் தயார். வாங்க நம்ம சுவைக்கலாம்.
இல்ல, அந்த வாங்கல இருந்து திரும்ப சொல்லு.
வாங்க, எப்படி இருக்குது என்று நம்ம சுவைத்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் இந்த சுவையான சார்டின் சாண்ட்விச் செய்து காட்டியது நான் உங்கள் நிவேதா.
நான் உங்கள் மெல்வின்.
நன்றி.
நன்றி.